ஓங்கோல்ல இருந்து ஓடி வந்து பஸ்ஸுக்கு காசு இல்லாம திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம், ரயில் ஏறி வந்த கூட்டம். நீங்க இன்னோவால போவீங்க, ஆடியில போவீங்க, ரேஞ்ச் ரோவர்ல போவீங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரியாடா, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி, வர்த்தகத்தை உலகத்துக்கு கடத்திய கண்ணகியின் வாரிசுனா நான் போக கூடாதா? இந்த நிலப்பரப்பு முழுமைக்கு மாண்ட தமிழகத்தின் பெருங்கூட்டத்தின் வாரிசு நான். என் பாட்டை முள்ளக்குடிக்கு தேர கொடுத்துட்டு அவன் போயிட்டான். இவங்க கார்ல பவனி போறாங்க, நாங்க நடந்தே போகணுமா? ஒரு சோழனா பை இதுக்காகவே ஆர்டர் போட்டிருக்கேன். என்ன தமிழ் தேசியவாதிகளால சோழனா போய் மாட்டிட்டு போகணுமாமே? ஷூ போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, காலில் ஒரு கட்டையை மாட்டிக்கிட்டு அப்படி போகணுமா? பஞ்சம் முளைக்க வந்த நீங்க எல்லாம் இந்த மண்ணில் வாழ்வீங்க. உங்களுக்கு நிலத்தை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, ஆட்சியை கொடுத்து, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு நாங்கள் ஏழைகளாக திரியணும். எடுத்து தான் போறீங்க, அது சொந்தக்காரா இல்லையான்னு பார்த்து தான் போடணும்ல. அடுத்தவங்க ஏங்க சொன்னா அவன் ஏன் மேல கேஸ் போடவா? அதுல ஒருத்தர் எழுதுறாரு, சக்தி மசாலாவில் இருந்து காளியம்மாளுக்கு மாதம் தோறும் ரெண்டு கோடி ரூபாய் வருமானம் வருது. அவன் சம்பாதிக்கிறதே அவ்வளவுதான் இருக்கும் போல. ரெண்டு கோடி ரூபாய். ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்கப்பா, தெரு கோடியில நிக்கிறானா, ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்க.